அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு Captain TV அன்பர்களே, நண்பர்களே. உங்கள் அனைவரின் வாழ்விலும் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க செல்வமுடன். அன்பு அன்பர்களே, தொடர்ந்து நமது கேப்டன் தொலைக்காட்சியின் மூலமாக உங்களை சந்தித்து கொண்டே இருக்கின்றோம். பல்வேறு விதமான செல்வ பரிகாரங்களையும் அதன் வழிமுறைகளையும் பயன்களையும் பயன்படுத்தும் முறைகளையும் பார்த்து வருகிறோம். இதில் பல பேர் கேட்ட ஒரு கேள்வி, திருப்பதிக்கு போகக்கூடிய பரிகார வழிமுறைகளை சொல்லுங்க. திருப்பதிக்கு எப்படி போகணும், எப்படி போனால் நல்லா இருக்கும், எப்படி வழிபட்டு வரணும், திருப்பதியில் முதல்ல எங்கே போகணும், எங்கே குளிக்கணும், அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகள் பல நபர்கள் கேட்டாங்க. அவர்களுக்காக சொல்கின்றேன், இது திருப்பதி pariharam என்ற முக்கியமான விஷயம். திருப்பதி என்றாலே திருப்பம் தரக்கூடிய உன்னதமான கோயில். இந்தியாவில் சந்திரனோட சக்தி மிக அதிகமாக இருக்கக்கூடிய கோயில். வாஸ்துப்படி மிக உன்னதமான வழிமுறையில் இருக்கக்கூடிய ஒரு கோயில். ஏழு மலைகளும் ஏழு விதமான கிரகங்களை பற்றி கூறக்கூடிய ஒரு கோயில். அந்த மலையில் இயல்பாகவே ஏறி இறங்கினீர்கள் என்றால் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஆதார சக்திகள் எல்லாம் இயல்பாகவே இயங்க ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு வரக்கூடிய பல்வேறு விதமான சிக்கல்களையும் தடைகளையும் போக்கி நேர்மறை ஆற்றல்களை பெருக்கி தரக்கூடிய ஒரு இடம்தான் அந்த திருப்பதியே. அந்த திருப்பதிக்கு வீட்டில் போகணும்னு முடிவு செஞ்ச உடனே முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க கிட்ட காலில் விழுந்து பதினோரு ரூபா காயின் வாங்கிக்கங்க, காசு வாங்கிக்கங்க. அதை வாங்கி உங்கள் குலதெய்வத்தை மனசில் வச்சுட்டு ஒரு சிவப்பு கலர் துணியோ அல்லது ஒரு வெள்ளை கலர் துணியிலையோ அந்த பதினோரு ரூபாவை வச்சு முடிச்சு போட்டுக்கணும். முடிச்சு போட்டு, குலதெய்வம் தாயே, நான் திருப்பதி வெங்கடாச்சலபதியை பார்க்க போகின்றேன், எந்த தேவைக்காக போகின்றனோ எதுக்காக போகின்றனோ அது எனக்கு காரிய சித்தி ஆகட்டும், வெங்கடாச்சலபதியின் ஆசீர்வாதங்கள் எனக்கு கிடைக்கட்டும், தரிசனம் சிறப்பாக அமைய வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக உங்கள் குலதெய்வத்தை வேண்டிவிட்டு உங்கள் குலதெய்வ மந்திரத்தை இருபத்தேழு முறை ஜபித்துவிட்டு அந்த முடி காணிக்கையை, அதாவது முடிச்சு காணிக்கையை எடுத்து கையில் வச்சுட்டு திருப்பதி கிளம்பணும். கிளம்புன உடனே நேராக முதல்ல ஒரு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோயிலுக்கோ அல்லது வெங்கடாச்சலபதி கோயிலுக்கோ போகணும். அந்த கோயிலில் போய் இன்று உன் உச்சமான சக்திக்கு வரப்போகிறேன் அவங்களை வேண்டிட்டு, விநாயகர் கோயிலாக இருந்தால் ஒரு ஈடு தேங்காயை, அதாவது எரி தேங்காய் போடுவீங்களே, ஒரு தேங்காயை வாங்கி ஆத்மார்த்தமாக உடைச்சிட்டு தான் நீங்கள் வழிபாட்டுக்கு கார்லேயோ வாகனத்துலேயோ கிளம்பணும். கிளம்பி நேராக முதல்ல கீழே திருப்பதிக்கு கீழே போன உடனே தாயை வணங்க வேண்டும். ஓகேங்களா? முதல்ல அங்கே இருக்கக்கூடிய தாயை போய் வணங்கிட்டு எங்கள் வீட்டில் எங்கள் குலத்தில் எல்லா நலமும் எல்லா வளமும் ஏற்படணும் அப்படின்னு லட்சுமி தேவி கிட்ட ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு, பத்மாவதி தாயே எல்லாம் சிறப்பாக அமையட்டும், நான் பெருமாளை பார்க்க போகிறேன், எல்லாம் அமையணும் நல்லா வேண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மலை ஏறணும். படியில் ஏறுறதா இருந்தாலும் ஏறுங்க, அல்லது கார்லையோ இதில் போகிறவங்கள ஏறிட்டு நேராக முதல்ல போய் தீர்த்தவாரி என்ற தீர்த்தத்தில் குளிக்க வேண்டும். அது கோயிலுக்கு பின்னாடி இருக்குது. அந்த தீர்த்தவாரியில் குளிச்சுட்டு வெளியே வரும்போது தீர்த்தவாரிக்கு பக்கத்திலேயே ஆதி வராகன் என்ற ஒரு பெருமாள் இருக்கார். வராக பெருமாள். இவர் தான் முதல் முதலாக அந்த மலைக்கு வந்ததாக ஐதீகம் இருக்குது. ஸோ அவரை ஆத்மார்த்தமாக வணங்கணும். ரொம்ப பக்கத்தில் நின்று வணங்கலாம், நல்லா சக்தி மிக்கதாக இருப்பாங்க அந்த சாமி. அந்த சாமி ஆத்மார்த்தமாக வணங்கிட்டு அதற்கு அப்புறம் நீங்கள் கோயிலுக்குள்ளே போகணும். கோயிலுக்குள்ளே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ட்ரி ஆகி போயிட்டு இருக்கும்போது கோயில் என்ட்ரிக்கு போகிறக்கு முன்னாடி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். ஒரு துளசி துளசிதாசர்னு ஒரு படம் போட்டிருக்கும். ஒரு தாயம் விளையாடுற மாதிரி ஒரு கட்டை ஒரு போட்டிருப்பாங்க. அது என்னன்னா, பெருமாள் வந்து ஒவ்வொரு நாளும் இரவும் பன்னெண்டு மணிக்கு அங்கே வந்து தாயம் விளையாடுறாரு துளசிதாசரோட அப்படிங்கிற ஐதீகம் இருக்குது. அங்கே ஒரு சூட்சமமான ஜீவசமாதியும் இருக்குது. ஆத்மார்த்தமாக அங்கே எடுத்து கையை கும்பிட்டுட்டு அந்த ஆஞ்சநேயர் கோயிலை பார்த்து ஆத்மார்த்தமாக கும்பிட்டுட்டு நேராக உள்ளே வாங்க. உள்ள அந்த கால் கழுவுறதுக்கு தண்ணியெல்லாம் வச்சுருப்பாங்களேங்க, அந்த கழுவுற இடத்துல ரெண்டு ஸ்டெப்பு வச்சுட்டு, அதாவது கோயில் என்ட்ரியில் கீழே தூண்டு தண்ணி போகும் கால் கழுவுறதுக்கு, அந்த இடத்துல உள்ளே போயிட்டு ரைட் சைடில் மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய இரும்பு ராடு ஒன்று இருக்கும். அந்த இரும்பு ராடை பார்க்கணும். அந்த இரும்பு ராடுக்கும் பெருமாளுக்கு இந்த நேர் இருக்கக்கூடிய ஒரு தழும்புக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. தீர்த்தவாரியில் குளிச்சிங்கல்ல, அந்த தீர்த்தவாரி தோண்டும் பொழுது நடந்த ஒரு கதையின் திருவிளையாடல் தான் இது. அதை நான் இன்னொரு டைம் ஒரு பெரிய கதை இன்னொரு டைம் பகிர்ந்துக்கிறேன். அந்த கடப்பாறை அந்த இரும்பு ராடை பார்த்துட்டு மெதுவாக உள்ளே போகணும். போன உடனே கொடிமரத்துக்கு தொட விட மாட்டாங்க. பட் எனிவே கொடிமரத்துக்கு முன்னாடி பலிபீடத்துக்கிட்ட உட்காந்து வேண்டிட்டு, கொடிமரத்துக்கிட்ட நின்று வேண்டிட்டு ஆத்மார்த்தமாக இந்த வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். கொடிமரங்கிறது என்னங்க, அந்த கோயிலோட எனர்ஜி ஏண்டனா. அந்த ஏண்டனால ஒரு தகவலை கொடுத்தா தான் அது உள்ளே போகும். வேண்டிட்டு நேராக உள்ளே போங்க. உள்ளே போய் பெருமாளை கண்கூட பார்த்து வேண்டி வாழ்த்தி போற்றி நன்றி கூறி சரணாகதி ஆகுங்க. ஒரு சில நொடிகள் தான் அவரை பார்க்க முடியும். ஆனால் அந்த ஒரு நொடிகளே அவரது திருவடிகளின் மூலமாக சகல ஐஸ்வர்யங்களையும் கொண்டு வந்துடுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா தீர்த்தம் வாங்கிட்டு சடாரி. இந்த இடத்துல ஒரு தகவல், எப்போவுமே பெருமாள் கோயிலில் தீர்த்தம் வாங்கினீங்கன்னா நிறைய பேர் தெரிஞ்சு என்ன பண்ணுறோம், இப்படி தீர்த்தம் வாங்குவோம், இப்படி கொஞ்சம் குடிச்சிட்டு இப்படி பண்ணிட்டு தலையில் தேய்ச்சிக்குவோம், அதுக்கப்புறம் சடாரி வாங்குவோம். இது தப்பு. சடாரி என்பது பெருமாளின் சகஸ்கரநாமம்னு சொல்லுவாங்க, பெருமாளின் பாதம் என்று சொல்லுவார்கள். நீங்கள் தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டிங்கன்னா என்ன ஆகுது? எச்சில் ஆகுது. அந்த எச்சிலை தலையில் தேய்க்கிறீங்க, எச்சிலை போய் தலையில் தேய்ப்பாங்களா? அதுவே தப்பு. அடுத்தது அந்த எச்சில் தேய்ச்ச தலையில் என்ன பண்ணுறாங்க? சடாரி வைக்கிறாங்க. அதனால் நம்மளோட எச்சிலால் அந்த சடாரின் புனிதம் ஆகுது, புனிதம் கெடுது. ஆதலால் தயவு செய்து தீர்த்தத்தை நீ எந்த கோயிலை வாங்கி குடித்தாலும் சரி குடிங்க, கண்ணில் ஒத்திக்கங்க, தலையில் தேய்க்காதீங்க. இது ஒரு தவறான வழிமுறை. அதற்கு அப்புறம் மெதுவாக வெளியே வந்தீங்கன்னா கோயிலுக்கு பின்னாடி பெருமாளோட சென்டர் பாயிண்டில் இருக்கக்கூடிய இடத்துல ஆத்மார்த்தமாக அந்த பாறையை தொட்டு அதிர்வலைகளை உணருங்க. அது தமிழர்களுக்கு என்னென்னா அந்த பாறை முழுசு என்ன இருக்கிறது, என்ன கோவில் சரோவர் எல்லாம் நம்ம தமிழ் எழுத்துக்கள், தமிழ் மந்திரங்கள். அதை தொடும் பொழுது எப்போவோ ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பண்ண அந்த மந்திர அதிர்வலைகள் எல்லாமே நமது உடலிலும் நமது உள்ளத்திலும் பதியும். அதற்கப்புறம் அப்படியே வந்து ரைட் சைடில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு கலர் மார்க்கில் சில்வர் கலரில் சில்வர் கலரில் பெருமாள் ஒருத்தர் இருப்பார். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அதில் பெருமாளை பார்ப்பது அதை விட புண்ணியம். அவரை பார்த்து ஆத்மார்த்தமாக வணங்கிட்டு பொறுமையாக அங்கேயே ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் உட்காருங்க. இத்தனை அடித்து பிடிச்சிட்டு கோயில் விட்டு உடனே வரக்கூடாது. ஏன்னா சாமி பார்ப்பது மட்டும் பாசிட்டிவ் எனர்ஜி இல்லை. அந்த சாமியை வணங்கும் போது, மந்திரங்கள் சொல்லும் போது, அபிஷேகங்கள் செய்யும் பொழுது, அங்கே இருக்கக்கூடிய இயற்கையான இசையை வெளிப்படுத்தும் பொழுது அங்கே எல்லாம் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும். அந்த அதிர்வலைகளோடு நீங்கள் இருந்தீங்கன்னா மட்டும்தான் அது நல்லாயிருக்கும். அது திருப்பதியில் கண்டிப்பாக இருக்கணும். இருந்ததுக்கு அப்புறம் அப்படியே அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன தெய்வங்களை எல்லாம் வணங்கிட்டு வெளியே வரணும். வெளியே வந்ததுக்கு அப்புறம் கோயிலுக்கு பின்னாடி அன்னதானத்துக்கு கூடத்துக்கு பின்னாடி பழைய பாப்பநாச ரோடுன்னு கேளுங்க. அந்த இடத்துல மிக சூட்சமமாக அந்த ஊரோட குலதெய்வம் கங்காமா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் மாரியம்மனா அங்கே கங்காமான்னு சொல்லுவாங்க. அது திருப்பதி வெங்கடாச்சலோட தங்கச்சி அப்படிங்கிறாங்க. ப்ளஸ் அந்த மலையோட குலதெய்வம் அவங்க தான். அவங்கள போய் ஆத்மார்த்தமாக வணங்குங்க. அந்த தெய்வத்தோட காட்சியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவு மங்களகரமாக அவ்வளவு ஐஸ்வர்யங்களாக இருக்கும். உங்கள் குலதெய்வத்தையே பார்த்த மாதிரி இருக்கும். அந்த இடமே அந்த எனர்ஜியை உங்களுக்கு கண் கூட கொடுக்கும். அங்கே வணங்கிட்டு அதற்கப்புறம் வெளியே வரணும். இந்த பெருமாளை வணங்கிட்டு வெள்ளி பெருமாளை பார்க்குறீங்களே, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவாரி உண்டியலில் இந்த பதினோரு ரூபா காயினை போட்டுறணும். எங்கள் குடும்பத்துக்கு நல்லா நடக்கணுன்ட்டு நீங்கள் வேண்டுனதை அந்த உண்டியலை போட்டு வந்துருங்க. அது குபேரனுக்கு அவர் ஃபார்வேர்டு பண்ணிடுவார். அதோட சூட்சமத்தையும் இன்னொரு டைம் சொல்கிறேன். ஸோ இப்படி பண்ணிவிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பி வரணும். வீட்டுக்கு கிளம்பி வந்ததுக்கப்புறம் அந்த திருப்பதி லட்டை உங்கள் சாமி ரூமில் வச்சு வணங்கினதுக்கப்புறம் நீங்களும் உங்கள் உற்றார் உணவர்களும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் ஆனந்தம் பெறும், உங்களுக்கு ஆனந்தம் பெறும். இப்படி பண்ணுனா மட்டும்தான் திருப்பதி சென்று வந்தால் திருப்பங்கள் கிடைக்கும், மாற்றங்கள் உருவாகும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களை தேடி ஓடி நாடி வரும். இந்த வழிமுறைகள் திருப்பதி வழிபாட்டை செய்யுங்கள். இதுதான் திருப்பதி வழிபாடு செய்யக்கூடிய பரிகார சூட்சமமே. பயன்படுத்துங்கள் எனது மாதிரி அன்பர்களே. நமது திருப்பதி வெங்கடாச்சலபதி நமது வாழ்வில் எல்லா விதமான சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுப்பார். இது இல்லாமல் தமிழர்களுக்கு இன்னொரு தகவல், திருப்பதி கோயிலில் சாமிக்கு உள்ள ரகசியமாக இருக்கக்கூடிய சுவாமி யாருன்னா நமது கொங்கணர், கொங்கு நாட்டு சித்தர் கொங்கண சித்தர். அவரின் சூட்சும ஜீவ சமாதியும் அங்கே தான் இருக்குது. அவரோட அதிர்வலைகளையும் நாம் அடைய முடியும். அதன் மூலமாக சக்தி பெற முடியும். இதை புரிந்து கொண்டு வருடத்திற்கு ஒரு முறையாவது திருப்பதி சென்று வாருங்கள். அதில் மிக முக்கியமாக தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை திருப்பதி செல்வது பெருமாற்றத்தை ஏற்படுத்தி தரும். செல்லுங்கள், சிறப்படையுங்கள், வளம் பெறுங்கள். வாழ்க செல்வமுடன். நன்றிகள் கோடி.